டேய், குட் மார்னிங். பரவாயில்ல பரவாயில்ல, வரேன் வரேன் வரேன். வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? ரைட், நம்மளுடைய ஒர்க்கு ஸ்டார்ட் ஆகிடுச்சு, அவ்வளோதான். இப்போ கீழே போனோம், தம்பிக்கிட்ட போனோம், விளாட்ணும், கடைக்கு போகணும், இதெல்லாம் வாங்கிட்டு வரணும், சமைக்கணும். இல்லாட்டி எங்கள் ஒய்ஃப் சமைப்பாங்க, மருமக சமைப்பாங்க, நான் வீடியோ எடுக்கணும். அப்படி தான் போகுது நம்மளுக்கு, ஓகேங்களா? 55 வயசு, இன்னொரு 4 வயசு போச்சு, 50 வயசு, 60 வயசு முடிஞ்சுது சகாப்தம், அவ்வளோதான். அதாவது இந்தியா டுடேல படித்தேன், இப்போது ஒரு போன மாதம் ஒரு ஆர்டிக்கலில் படித்தேன். இன்றைக்கி இப்போது பிறக்கிற குழந்தைக்கு ஆயுசு காலம் 65 to 67, அவ்வளோதான்.
ஏன்னா அப்புறம் 100 வயசு இருக்கணும்னு சொன்னாங்க. அதெல்லாம் கிடையாது. அந்த ஃபுட்டு எல்லாம் நேச்சர், ஓசோன் மண்டலம் இன்னும் போட்டிருந்தாங்க. அதெல்லாம் கால்குலேட் பண்ணி பார்த்தா இன்றைக்கி பிறக்கிற குழந்தைக்கு ஆயுசு காலம் 65லேருந்து 67 68 தான், அதுக்கு மேலே இருக்காதுன்னு சொல்லி பார்த்தேன் நான் ஒரு ஆர்டிகல்ஸ். அது எங்கே பார்த்தேன், அது கட் பண்ணி கூட உங்களுக்கு போட்டு காமிக்கிறேன். ஸோ அவங்களுக்கு அப்படின்னா நாமளாம் எந்த மூலைக்கு நம்ம சாப்பாடு தான் எல்லாம் வேறு லெவல். எங்கள் அப்பாலாம் ஒரு 90 வயசு வரைக்கும், 89 90 வயசு நல்லா இருந்தாருன்னா காரணம் வந்து அப்போ சாப்பிட்டு சாப்பிட்டது தான் இயற்கை உணவு. இப்போ எல்லாம் செயற்கை உணவு, ஃபெர்டிலைசர்ஸ் எல்லாத்துலேயும் பூச்சிக்கொல்லி மருந்து தெளித்து விட்றாங்க. சொல்கிறாங்க நிறைய பேர். தக்காளி, வெங்காயம், வெண்டைக்காய், முள்ளங்கி எது வாங்கினாலும் ஒரு பெரிய கடாய் எடுத்து அதில் போட்டு மஞ்சத்தூள் போட்டு உப்பு போட்டு க்ளீன் பண்ணிட்டு அப்புறம் தான் சாப்பிடணுன்றாங்க. இது எத்தனை பேர் பண்ணுறீங்க? நான் பண்ணுறதில்ல, சும்மா கழுவிட்டு பண்ணுறோம். ஸோ இதெல்லாம் எங்கன்னா போய் லாக் ஆகும், என்ன பண்ணுறது? வருங்காலம் பயங்கர காலமாக இருக்கும். Right, okay. அப்புறம் நேற்று மணிமேகலை அவங்கள பற்றி பேசியிருந்தேன். சில பேர் அதை பற்றி பேச வேண்டாம் சொல்லியிருந்தாங்க. ரைட், நான் அதை பேசணும்னு பேசலை. எனக்கு அவங்க ரெஸ்பெக்ட் கொடுத்தாங்க, மரியாதை கொடுத்தாங்க. அவங்க பிரியங்கா எனக்கு ரெஸ்பெக்ட் கொடுக்கல விஜய் டிவியில். யாராக இருந்தாலும் ஜஸ்ட் இப்படி விஷ் பண்ணால் ரோட்டில் போகிறவங்க யாராவது விஷ் பண்ணுவாங்க இல்லையா, அந்த மாதிரி அவங்க பண்ணல. பட் மணிமேகலை வந்து நேரில் வந்து பேசினாங்க. அது மாதிரி விஜய் டிவியில் ஒரு பாலிடிக்ஸ் இருக்குது. புதுசாக வர ஆளுங்களை அவ்வளோ சீக்கிரம் உள்ள சேர்க்க மாட்டாங்க. நான்லாம் லுக் லைக் அப்படியே டி ராஜேந்தர் மேக்கப் போட்டேன்னா உங்களுக்கே தெரியும். ஆனால் என்னை வந்து அந்த இடத்துல வந்து திருப்பி அமுச்சிட்டு டிஆர் மாதிரியே இல்லை ஒரு ஆளுக்கு தாடி போட்டு அவங்கள வந்து கெட்டப் பண்ணாங்க. ஏன்னா அவங்களுக்கு தேவைப்பட்டால அவங்க பாலிடிக்ஸ் உள்ள நடக்குது. பார்க்கலாம், வாழ்க்கையில் இதுவும் கடந்து போகும். அப்புறம் மனசு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு எனக்கு, ரொம்ப ஃபீல் பண்ணேன், என்னடா இது எட்ஜி வரைக்கும் வந்துட்டு மிஸ் ஆகிடுச்சேன்ட்டு. சரி பார்க்கலாம், எப்போனா ஒரு சான்ஸ் கிடைக்காதா பார்த்துக்கலாம். ஒரு சிஸ்டர் கூட சொல்லியிருந்தாங்க, ஆனால் நீங்கள் கிட்டத்தட்ட 4 லட்சம் பேர் உங்களை பார்க்குறாங்க, நீங்கள் கவலைப்படாதீங்க, கூடிய சீக்கிரம் நீங்கள் உங்களும் ஒரு சான்ஸ் கிடைக்குன்ட்டு. அதுதாங்க வெயிட் பண்ணுறோம், அதான் வெயிட் பண்ணுறேன். எம்ஜிஆர் சாருக்கு கிட்டத்தட்ட 47 வயசில் தான் ஒரு பெரிய வாய்ப்பை கிடச்சிதான் சினிமாவில். அவ்வளோ 47. நம்ம விஜய், நம்ம விக்ரம் சார் இவ்வளோ நாளாக ஃபீல்ட்லேருந்து கடைசியில் சேது படத்து மூலம் தான் அவர் வந்து ஹிட் ஆனார். அப்படி தான் எல்லாருக்கும் அதிர்ஷ்டம் வந்து கொஞ்சம் லேட்டாக வரும். எனக்கு வயசான அப்புறம் வரும்னு நினைக்கிறேன் இல்லையா? வாங்க போகலாம். இப்போ நான் உங்ககிட்ட பேசுகிறேன். வணக்கம், வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ என்ன பண்ணுவோம்?
காலைல காலைல.
நல்லா இருக்கேன் கேளு. என்ன பண்ணுற? கீழே வந்துடும், கீழே வந்துடும், கீழே வந்துடும், கீழே வந்துடும், கீழே வந்துடும். ஓகே. இன்னைக்கு வந்து சூரிய வந்து சென்டர் இருக்கும். நான் பேசுகிறேன் உங்ககிட்ட. வணக்கம். இன்னைக்கு டேட் வந்து 42 92 86 கரெக்டா?
சரி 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 சரி, விடு விடு, நீ பேசு. பரவாயில்ல, அப்புறம் பேசலாம். நான் ஆஃப் பண்ணுறேன், ஆஃப் பண்ணுறேன். இரு இரு, ஒரு நிமிஷம் இருங்க, ஒரு நிமிஷம் இருங்க, இரு. அம்மா முருகா. சரி பேசு. முடி. நான் பால், தயிர், காய்கறி வாங்கிட்டுட்டேன். ஃபேனா? சரி, ஓகே, ரைட், ஓகே. ஃபேன் போட்டேன். பேசுகிற மட்டும் ஃபேன் ஆஃப் பண்ணுறேன். கடை கொண்டு வந்துட்டேன். ஆ இல்லையே, வெயில் சுரீர்னு அடிக்குது பாருங்கள். பயங்கரமாக அடிக்குது காலையிலே. கண்ணை கூசுற அளவு வெயில். முருகா. வணக்கம்மா, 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 வணக்கம்மா. டீ சாப்பிட்டீங்களா? ஒரு நிமிஷம் இருங்க, காசு. மாவு 1 கிலோ, ஒரு பால், 2 கிளாஸ் தயிர். வேறு என்ன? ஒரு பால் வீட்டில் இருக்குது, 2 கிளாஸ் தயிர். ஓகே, எவ்வளோ ஆச்சு பாருங்கள். நேற்று நைட்டு மழை பெஞ்சிருக்கோ? தண்ணி காலைல பெஞ்சிருக்கா?
காலைல ஒரு 5 மணிக்கு முன்னாடி பெஞ்சது.
ஓ அப்படியா? இவ்வளோ தண்ணி நிற்கிறதான் பார்த்தேன் நான். இதுதான் வெயில் இப்படி சுரீர்னு அடிக்குது பாருங்க காலையில். சரியான வெயில் அடிக்குது.
105.
105. 40 ரூபா.
40, 40, 80, ஒரு 25, 105.
25ஆ?
105.
ஓகே ஓகே. நீங்கள் முள்ளங்கி சாம்பார் பண்ணலாம் சொல்லிட்டு ஒரு ஐடியா. முள்ளங்கி வாரத்துக்கு ஒரு தடவை இல்லை சேர்த்துக்கிறது கண்டிப்பாக இருக்கான்னு பார்க்கலாம். ஆ, ஃப்ரெஷ்ஷாக இருக்குது முள்ளங்கி, நல்லாயிருக்கும். வணக்கம் வணக்கம் தலைவர், நல்லா இருக்கீங்களா? ரெண்டே ரெண்டு முள்ளங்கி நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்கள். தலைவரே இது உள்ளே போடுங்க. அவ்வளோதான். செவ்வாழை குழந்தைக்கு போடவா? எவ்வளோ தரணும்?
68 ரூபாயா?
செவ்வாழை எவ்வளோ? செவ்வாழை 68. சரி, நான் பார்க்குறேன். 68 ரூபா. ஆ right, okay. செவ்வாழை முள்ளங்கி 21 ரூபா, செவ்வாழை 45 ரூபா. Right, okay. Thank you தலைவரே, thank you, thank you.
Okay sir, thank you sir.
இதோ முருகா.
ஓகே. ஐயோ, எதனா ஒன்று மறந்து சொன்னேன் இல்லையா? சாம்பார் தூள் சொன்னாங்க, மறந்துட்டேன். ஒரு சாம்பார் தூள் பாக்கெட்டு, உருளைக்கிழங்கு சொன்னாங்க. மொனை கடையில் வந்து நான் யூஸ்வலாக வாங்குற கடையில் முள்ளங்கி இல்லை. ஸோ முள்ளங்கி வாங்குறது அவ்வளோ தூரம் போயிட்டேன். கடைசியில் சாம்பார் தூளை மறந்துட்டேன். எதனா ஒன்று மறந்து போயிடும். ஓகே, இங்கே பாருங்கள், முள்ளங்கி மட்டும் இருக்காது நம்ம. ஸோ அதான் அங்கே போய் வாங்கினேன். ரைட், ஓகே. இல்லை பார்த்தீங்களா, நம்ம தேடுறப்போ இது கிடைக்காது. வத்த குழம்புனா சூப்பராக இருக்கும். தலைவர், நம்மளுக்கு சாம்பார் தூள் ஒரு பாக்கெட் கொடுங்க. சக்தி இருக்கா, ஆச்சி இருக்கா? ஆ, கொடுங்க ஒரு பாக்கெட் சாம்பார் தூள். வேறு உருளைக்கிழங்கு. ஓகே, எவ்வளோ? 30ஆ? பாக்கெட் இல்லையா? சக்தி இல்லைல்ல சாம்பார் தூள். சரி, இன்னொரு பாக்கெட் கொடுத்துருங்க. அவ்வளோ. 30, ஒரு 40, 50 ரூபா. ஆ, ரைட், ஓகே. என்ன மறந்து போகிறோன்னு தெரியாது. மேலே போனால் ஒன்று ஒன்றா ஞாபகம் வரும். உருளைக்கிழங்கு சொன்னாங்க. Right, okay. பல்லு விளாட்டியா சூரியே? பல் விளக்கிட்டு இருக்கேன். ஆரிரோ ஆராரிரோ, இது தந்தையின் தாலாட்டு. பல் விளக்கிட்டியா?
ஆ.
ஈ காமி, ஈ காமி, காமி, ஈ காமி. ஆ, பல பலன் இருக்கு. ரைட், ஓகே ஓகே. சரி, வணக்கம். இப்போ வணக்கம் சொல்லு. காது சோடாயிடும். வாங்க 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 வாங்கப்பா. ஏய் ஏய் ஏய், யார் கொடுத்தது இது?
வாத்து வாத்து
ஆ, வாசுன்னு கொடுத்துறா. பிரதர் ஸ்ரீலங்காலேருந்து வந்தார்.
வாத்து தேங்கு.
ஆ, right, okay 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 okay. இப்போ சொல்லி வணக்கம்.
வணக்கம். நான் பார்க்க வணக்கம்.
நெஞ்சுக்குள்ளே என்னாருன்னு சொன்னா தெரியுமா? இது மேலே நான் போட்டு ஆகுறேன். அண்ணாந்து பார்க்கின்ற மாளிகை கட்டி, அதன் அருகினில் ஓடை குடிசை கட்டி, பொன்னான உலகென்று பெயரும் வைத்தார், பொன்னான உலகென்று பெயரும் வைத்தார்.
நான் பார்க்க ராஜா ராஜா.
இந்த பூமி சிரிக்கும், அந்த சாமி சிரிக்கும். வணக்கம் சொல்ல, டைம் ஆகுது.
வணக்கம்.
தண்ணி வைக்கணும்.
வணக்கம்.
ஆ.
அப்பா அம்மா தானே. நாளைக்கு நிக்க நாளைக்கு
ஆ. ம்.
நிக்கி காப்பி நைக்கி நைக்கி தோசை, அப்பளம், வடை, பாயசம், மிளகு, மிளகு, கொத்தமல்லி. ஐயோ.
என்னாச்சு?
வயிறு டும்.
ஆ, இவ்வளோ சாப்பிட்டாவே நான் டொம்மு தான் வெடிக்கும். சாய்ஸ்வா.
நான் கம்மி சொல்லு. மிளகு, கொத்தமல்லி.
என்ன?
வயிறு தண்ணி.
டும் வெடிச்சிரும். இருடா, அந்த வெள்ளை முடி மட்டும் புடி. சொல்கிறது இல்லை, அது மட்டும் நீ பேசு, நீ பேச, நீ பேச. சரி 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 சரி.
நொன்னு கொண்டா.
நூல் கொண்டாங்க கட்டுறதுக்கு.
கட்டு.
சரி, டேட் சொல்லு, டேட் சொல்லு, டேட் சொல்லு, நீங்கள் டேட் சொல்லு. ம்.
எட்டப்பத்தண்டி.
ஆ.
வந்து உண்டாயிர எட்டப்பத்த நாலு.
ம்.
புதன்.
சரி, ஓகே ஓகே. ம்.
புதன்.
புதன். யார் மெயின்?
புதன்.
பாருங்க.
புதன் வந்து.
சவுண்டு கேக்குதுங்களா? களிமண் பார்த்தீங்களா? கல் கல் மண் இருக்கு உள்ள. ஏய் ஏய், காது கோயங் கோயங். சரி, ஓகே, பாய் சொல்லு, பாய் சொல்லு.
பாய்.
அங்கே போயிட்டு சாப்பிடணும், இங்கே குளிக்கணும்.
தப்பு. நேத்து நேத்து கொல்லி.
ஆ. சரி, அங்கே போய் என்ன பண்ணணும்?
இஞ்சி கொல்லி இஞ்சி இஞ்சி.
நான் ஒரு தடவை சும்மா ட்ரை பண்ணி பார்த்தாங்க, இப்படி ரொம்ப கஷ்டமாக இருக்கு. ஏன்னா கீழே அடிக்கிறேன்? நான் தர மாட்டேன், காது சூடாயிடுது. முன்னாடி போக முடியல என்னால்.
வேடுறது.
வேணாம் வேணாம், இந்த வச்சுக்கோ. எப்பா முருகா. ஆண்டவன் அரிய நெஞ்சில் ஒரு துளி வஞ்சம் இல்லை, அவனின்றி எனக்கு ஏதும் மாறுதல் இல்லை. மனிதனம்மா மயங்குகிறேன், தவறுக்கு துணிந்த மனிதன் அழுவதில்லையே, தவறியும் வானம் மண்ணில் விழுவதில்லை. எங்க இருக்கு?
கலை வேடுறது.
சரி, ஓகே, பாய் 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 பாய்.
பாய் பாய்.
அப்புறம் பார்க்கலாம். Bye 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 bye.